ஒரு பசுமை நிறைந்த காட்டில் குட்டி மயில் பியூ வாழ்ந்தாள். எல்லாருக்கும் பிடித்த அழகான மயில்தான் பியூ. அவளுக்கு ஒரு பெரிய ஆசை: வானத்தில் பறந்து மேகங்களைத் தொட வேண்டும். ஒரு நாள் பியூ ஒரு ஆந்தையை சந்தித்தாள். "ஆந்தையே, நான் வானத்தில் பறக்கணும். என்ன செய்யலாம்?" என்றாள் பியூ. ஆந்தை நிமிர்ந்து சிரித்து, "நீ நம்பிக்கை வச்சா எல்லாமே முடியும். நீ கற்பனை மாயக் கம்பளத்தை உன் கனவில் யூஸ் பண்ணிக்கோ" என்றது. அந்த இரவு பியூ கனவில் அந்த மாயக் கம்பளத்தில் ஏறி வானத்திலே பறந்தாள். மேகங்களைத் தொட்டு ஒரு பெரிய மேகக் கோட்டைக்கு சென்றாள். அங்கு மேக ராஜா பியூவுக்காக ஒரு சிறிய மேகத்துருவை பரிசாகக் கொடுத்தார். பியூவின் ஆசை கனவில் நடந்தாலும், அது நனவாக உணர்ந்த மாதிரி இருந்தது. நம்பிக்கை, கனவு மற்றும் ஒரு நல்ல நண்பரால் அது சாத்தியமானது. கற்றல்: நம்பிக்கை வைத்தால் கனவுகள் கூட நனவாகும். வீடியோக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனா கிளிக் பண்ணுங்க.